அம்மாவுடையே வெற்றிகரமாக செயல்பட்டது பள்ளியில் பாதுகாப்பு பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதும் தமிழகத்தில் சிறப்பாக செயல்பட்டது அம்மா வழியில் வந்த அம்மாவுடைய அரசும் அதை கடைபிடித்து சட்டமன்றத்தில் பெண்கள் மாநில குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக அறிவிக்கப்பட்டு அதை சிறந்த முறையிலே நாங்கள் செயல்படுத்தினோம் இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்கள் நான்கோறும் பட்டியலை படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆளாவது அதிர்ச்சியும் அளிக்கிறது இந்த ஆட்சியிலே சிறுமை முதல் நூலாட்சி வரை பாலியல் வென்கொடுமைக்கு ஆளாவது வேதனை அளிக்கிறது அனைத்திற்கு இரண்டாம் திராவிட முன்னேற்ற கழக

மிகுந்த வேதனை மகிழ்ச்சி வைத்துள்ளது எங்கே வந்தாலும் வன்கொடுமைக்கு பெண்கள் ஆளாவது ஒரு கொடூரமாக பார்க்கப்படுகிறது ஊடகம் பத்திரிகையிலும் அவ்வப்போது வெளியிடுகின்ற செய்தி இன்றைக்கு தான் பெற்றெடுத்த குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகின்ற பொழுது

அதை ஆசிரியர் சிறந்தவைகள் ஏஞ்சி பார்த்து செயல்படுத்த வேண்டும் ஒரு சில ஆசிரியர்கள் செய்கிறாங்க சமையல் கொண்டாங்க இந்த அரசு பெண் குழந்தையை படிக்கின்ற மன்னிகிறே ஆசிரியர்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கி இனி இக்காலத்தில் சிறுமைகளுக்கு புள்ளியிலேயே படிக்கின்ற பெண் குழந்தைகளுக்கு ஏக்கிர பாயல் மன்கொழுதைக்கு ஆளாகாமல் அவரை பாதுகாக்க வேண்டும் இந்த தருணத்தில் வேண்டுகோளாக வைக்கின்றேன் இப்படிப்பட்ட செயலில் ஈடுபட்டிருந்ததற்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் பெண்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய எங்கள் பெயர் பெற்றது கோயம்புத்தூர் நகரம் பாதுகாப்பான நகரத்தில் நாம் பெயர் பெற்றோம் பெண் குழந்தைகள் பாலியல் நன்கொடுமைக்கு ஆளாவதும் பெண்கள் பாலியல் நன்கொடுமைக்கு ஆளாவதும் அரசு முற்றுப்புள்ளி வைத்து தகுந்த பாதுகாப்பு சிறுவைகளுக்கும் பெண்களுக்கு வழங்க வேண்டும் என்று நேரத்தில் அதே போல பொழுது பல்வேறு திட்டங்களை பெண்களுக்காக பெண்களுடைய வளர்ச்சிக்காக பெண்களுடைய பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்ட பெண்களின் உரிமையை காத்தவர் தன்னுடைய அம்மாவர்கள் பெண்களின் பெண் விடுதலை பெண்களின் பாதுகாப்பு பெண்களுக்கான சமூக பொருளாதார நேரம் பெண் குழந்தை பாதுகாப்பு இன்றைக்கு பின் குழந்தை பிறந்தால் எதிர்காலத்திலே குடும்பம் பாதிக்கப்படும் என்று பிறந்தவுடன் கண்டிப்பாக கொடுத்து குடும்பமாக பெண் குழந்தையை செய்கின்ற அந்த செயலிலிருந்து பெண் தடுத்த பெருமை புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்காலும் அதற்காக தொட்டில் குழந்தை திட்டத்தை தமிழகத்திலே உருவாக்கி பல பெண் குழந்தைகளை காப்பாற்றிய நம்முடைய உதயநிதி புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அனைத்து மகளின் காவல் நிலையங்கள் மகப்பேறு விதிமுறை திட்டம் தாலிக்கு தங்கம்